பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்தியது தொடர்பாக திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் மற்றும் மருமகள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் முதல் தகவல் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. பணிப்பெண்ணை கொடுமைப்படுத்தியது தொடர்பான புகாரின் பேரில் திமுக எம்எல்ஏ கருணாநிதியின் மகன் ஆண்டோ மதிவாணன், மருமகள் மெர்லினா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ள நிலையில் முதல் தகவல் அறிக்கை வெளியாகியுள்ளது. உணவு தயாரிப்பதில் தாமதமானதால் இருவரும் பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக முதல் தகவல் அறிக்கை குறிப்பிடப்பட்டுள்ளது. குழந்தையின் முன்பே பணிப்பெண்ணை அடித்ததாகவும், குழந்தை தவறாக நினைக்கக்கூடாது என்பதற்காக பாட்டு போட்டு ஆட சொன்னதாகவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துணி துவைத்துக் கொண்டிருக்கும் போது சிறு கரை இருந்தாலும் அடித்ததாகவும், பச்சை மிளகாயை கடித்து சாப்பிட சொல்லி துன்புறுத்தியதாகவும் பணிப்பெண் கூறியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அடிக்கடி பணிப்பெண்ணின் ஜாதி பெயரை சொல்லி அடித்து துன்புறுத்தினார்கள் எனவும் முதல் தகவல் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது.